ரெண்டே ரெண்டு கவிதை ரொம்ப மனசுக்கு பிடிச்ச கவிதை ரெண்டு கவிதையும் உங்கள மாதிரி ஒரு பையன் எழுதின கவிதை எனக்கு நான் ஸ்கூல் ஸ்கூலுக்கு காலேஜ் போகிறதுக்கு முன்னால ஸ்கூல் போயிருந்தேன் உங்களை சொல்றேன் பாருங்களேன் உங்களுக்கு எல்லாம் கவிதை வரும் அது வயசு கோளாறுல வரும் ஃபர்ஸ்ட் எழுதுங்கிற நான் தப்பில்லை யாராவது படிச்சா கிண்டல் பண்ணுவாங்க நம்மள உன் பாதம் பட்ட இடத்தில் நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன் அப்படிதான் ஃபர்ஸ்ட் வரும் தப்பில்லைங்கிற நான் எழுதுறேன் தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி கீழே பார்த்தேன் கருப்பாம்பூச்சி எடுத்து பார்த்தா செத்து போச்சு கீழே விட்டா ஓடி போச்சி எழுதுங்கிற கிண்டலா வந்தாலும் எழுது எழுத்து நல்லது அது ரிஃபைன் ஆகும் போக போக ரிஃபைன் ஆகும் என் கிளாஸ்ல ஸ்டாண்டர்ட் நான் இது பல மேடைகள்ல சொல்லியிருக்கேன் இந்த குழந்தைகளுக்கு அது புதுசுங்கிறதுனால சொல்றேன் நான் எம்ஏ முடிச்சிட்டு எனக்கு வந்து ஒரு ஒரு மூணு மாசம் ஸ்கூல் டீச்சரா இருக்கிறதுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு கிடைச்சதுங்க கொஞ்சம் வறுமையில இருந்தவ எனக்கு என் பெட்ரோலுக்கு காசு வேணும் அதனால நான் காலேஜ்ல யூனிவர்சிட்டி பர்மிஷன் வாங்கிட்டு இங்க போய் ஜாயின் பண்ணுங்க எம்ஏ ஃப்ரெஷ் கிராஜுவேட்னா ஃபோர்த் இயர் பிப்த் இயர் படிக்கிற ஒரு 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 வயசு எனக்கு சார் இன்னும் போய் உட்கார்ந்த டிபார்ட்மெண்ட்ல சரியான வரவேற்பு இல்லை ஸ்கூல்ல ஏன்னா புதுவாள் வந்திருக்கு உள்ளன்னு மூணு மாசம் இருக்க போறேன் வேற அது காட்டுவாங்கல்ல நீங்கெல்லாம் இப்படினு தெரியல அங்கே காட்டுவாங்க பயங்கரமா காட்டுவாங்க நான் சரின்னு உக்காந்துட்டு இருந்தேன் எல்லாரும் போயிட்டாங்க எனக்கு கிளாஸ் இல்லை ஒரு நல்ல வளர்த்தியான ஒரு பையங்க வளர்த்தியான ஒரு பையன் அப்படியே போனாங்க கிராஸ் பண்ணா நின்று இப்படி பின்னால வந்தா பாருங்க வந்து இப்படி பார்த்தான் எவ்வளோ பயமா இருக்கும் தெரியுமா அப்போ திக்குன்னுச்சு எனக்கு சரி நம்ம போயிட்டான் மறுபடியும் இப்படி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போயிட்டான் அப்புறம் அவன் கிளாஸ்ல போனா அவன் இருக்கிறான் பின்னால நான் அறம் அறத்து பால் நடத்திட்டு இருக்கிறேன் பின்னால குடு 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 ஏதோ எழுதுறான் நான் இப்படி பேசினா இப்படி இருக்கணும் அவை யாராவது ஏதாவது குனிஞ்சு ஏதாவது வேலை செஞ்சா கண்டுபிடிச்சிருவேன் இருக்க கூடாது அப்படி என் கிளாஸ் அப்படி இருக்காது அப்படி தீ பத்தி போட்டா அப்படி பத்தி எரியும் குப்னு எரியும் அப்படி இருக்கும் கிளாஸ் அப்படி பாத்துட்டே இருக்கிறேன் அவன் குடு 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 ஏதோ எழுதுறான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த தம்பி எழுதிட்டு இருந்துச்சு ஏறிதான் வெறுப்பா இருந்துச்சு என்னடா அது என்ன பண்றாரு அவன் எழுந்துருச்சுல நீங்க பேசுறீங்க நான் என்னன்னு கேட்டேனா அப்படின்னு உட்காருறான் இந்த பாரு நான் வெளியில வந்தாதான் பயந்த மாதிரி நடிப்பேன் மேடையிலலாம் வந்துட்டேன் கிளாஸ்லாம் வந்துட்டேன்னா சிங்கம் புலி யானை கூட ஒண்ணும் பண்ண முடியாது அந்த அளவுக்கு இருக்கும் அவன் என்ன பண்ணிட்டான் மறுபடியும் கொடுக்குடுன்னு இருந்தான் இந்த மாதிரி ஒரு பையன் என்ன பண்ணா பின்னால பக்கத்துல உட்காந்துருந்தவன் கவிதா எழுதுறான் அப்படின்ட்டு அவன் டைரிய புரிஞ்சிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு முன்னால உட்காந்துட்டான் ஷாரா பின்னால போனா அடிப்பான்ட்டு நான் பிரிச்சு படிக்கிறேங்க என்ன எழுதுறான்ட்டு பதினாலு வயசு மேடம் இயர்ஸ் பியூட்டிஃபுல்லா எனக்கு போட்டோகிராபிக்கல் மெமரி எனக்கு ஒரு ஐநூறு அறுநூறு கம்பராமாயணம் பாட்டு தெரியும் பார்த்தா மனப்பாடாயிடும் இப்படி எதுனா அப்சர்வேஷன் தான் அதான் வந்து வெற்றியின் ரகசியம் வேற எதுவுமே கிடையாது ப்ரொஃபஷனலுக்கான சீக்கிரட்டே அந்த அப்சர்வேஷன் ஆன்ல இருக்கணும் ஆர்ட்டிகுலேஷன் பண்ணனும் அதுதான் அது பண்ணிடுவேன் நான் அப்படியே கப்புன்னு மனப்பாடம் ஆயிடுச்சு போட்டோகிராபிக்கல் மெமரி இதுதான் நாலு வித பண்புகளும் இருக்கும் பிரஷா எழுதியிருக்கான் நாலு வித பண்புகளும் இருக்கும் அவள் நாவசெய்ய நான்கு மறை பிறக்கும் பதினாலு வயசு நைன் ஸ்டாண்டர்ட் நாலு வித பண்புகளும் இருக்கும் அவள் நாவ செய்ய நான்கு மறை பிறக்கும் விழி சந்திரனோ சூரியனோ என்று தின மையமழ கண்களிலே ஜாடை பல தெரிக்கும் உடல் சிலிருக்கும் அன்றொரு நாள் பெண்ணவளை பார்த்தேன் அன்றொரு நாள் பெண்ணவளை பார்த்தேன் அந்த பெண் அழகை கண்டு மனம் வேர்த்தேன் காசு இல்லை பென்சு வண்டி யோசனையா என்று மனம் சொன்ன உடன் மறந்தேன் உடனே இறந்தேன் என்று எனக்கு எங்கு கலவரம் அச்சு தெரியல புத்தி நேரா திருக்குறள் எல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் மூடி ஏய் வெள்ளவா நீ நம்ம ஜாதிக்கார பயலா இருக்கிற கவிதை எழுதுற சொல்லு என்னது என்னது இது மேஸ் தந்துருங்க மேஸ் இன்னைக்கு தான் நீங்க வந்திருக்கிறீங்க உங்களை காலையில தான் நான் பார்த்தேன் கொடுத்துருங்க என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதே எல்லாம் தெரியும் யாரா இது என்னது இது மேஸ் ஐ எம் எ பேட் பாய் அப்படின்னு பாரு நான் நானும் பாய் தான் சொல்லு கேக்குறீங்க சூப்பரா இருக்குடா குழந்தை மாதிரி ஆனா பாருங்க இருக்குடா யாருக்கடி சொல்ல மாட்டீங்களே சொல்ல மாட்டேங்க பிரின்சிபல் கிட்ட போட்டு கொடுக்க மாட்டீங்களே போட்டு கொடுக்க மாட்டேங்க பேர் சுஜாதா மிஸ் பிளஸ் டூ நான் சொன்ன எப்படிடா ப்ளஸ் டூங்கிற நீ நைன்த் ஸ்டாண்டர்ட் இருக்கு நான் மூணு வருஷம் ஃபெயில் மேஸ் பாரு அந்த ஞாபகத்தில் இவன் ஃபெயில் ஆகிருக்கிறான் அவனை வழிபடுத்துறதுக்கு யாரும் இல்லை மொழியை அவனை சரி செய்வதற்கு நல்ல ஆசிரியர் இல்லை நான் சொன்ன இந்த பொண்ணெல்லாம் தூக்கி வை அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சுக்கோ இந்த கவிதை உன்ன மாதிரி யாருக்கும் வராதுடா எழுதுறியா எனக்கு எழுத வருது மிஸ் ஆனா எனக்கு சரியா தெரியல மிஸ் நீங்க சொல்லி தருங்களா மிஸ் என்னோட நின்னு பேசாதீங்க உங்களுக்கு கிட்டதுன்னு சொல்லிடுவாங்க நீங்க சொல்லுங்க நான் ஏதாவது ஒரு இடத்துல வந்து உங்ககிட்ட பேசுறேன் ஒன்னும் இல்ல நீ ஸ்டாப் ரூம்க்கே வந்து பேசு ஸ்டாப் எல்லாம் வர வந்து பேசுடா நான் பாக்குறேன் வந்து பேசு வந்தா உட்கார்ந்தான் நான் சொன்னேன் நல்லா எழுதுற ராகத்துக்கு எழுதுவியா தெரியாத மிஸ் தத்தகாரம் போடுறேன் எழுதுவியா தெரியாத மிஸ் நான் சொல்லித் தரேன் எழுதுவியா எழுதுற மிஸ் எழுதுறா நீங்க எனக்கு என்ன தருவீங்க அப்படின்றோம் இந்த குழந்தை இல்ல உனக்கு என்னடா வேணும் அவன் என்ன தெரியுமாங்க கேட்டான் பாரதிதாசன் கவிதைகள் கேட்டாங்க நைன்த் ஸ்டாண்டர்ட் பாய் என்கிட்ட கேட்டது பாரதிதாசன் கவிதைகள் வாங்கி தரேன்டா உனக்கு வாங்கி தரேன் சுந்தரராம சாமியின் புளிய மரத்தின் கதை இருக்கு அதையும் படி அதையும் வாங்கி தரேன்னு சொன்னேன் என்னன்னு தெரியாது படி வாசிப்பு பழக்கத்தை வச்சுக்கோ உங்களுக்கு இன்னைக்கு சொல்றேன் நூல்னு பேர் வச்சான் பாரு தமிழ புக்குக்கு ஏன் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா வலம்புரி ஜான் சொன்னாரு காதுகள் என்கின்ற இந்த துளைகளில் நல்ல நூல் நுழைந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்றதுக்கு சொல்றார் ஊசியின் காதுகளில் நூல் நுழைந்தால் அது ஆடையின் கிழிசல்களை தைக்கும் நல்ல காதுகள் என்கின்ற இந்த துளைகளில் நல்ல நூல்கள் நுழைந்தால் இதயத்தில் இருக்கக்கூடிய கிழிசல்கள் தைக்க உதவும் அதனால் நூல் என்று பெயர் வைத்தான் தமிழன் நூல் வாசிக்க ஒரு நூலுக்கு நாம் செய்யக்கூடிய பெரிய அவமரியாதை அதை வாசிக்காமல் இருப்பதுதான் இதுவரைக்கும் நீங்கள் எந்த நூலையும் காசு கொடுத்து வாங்கியதே கிடையாது வாங்கியது எல்லாம் காகித கூலியும் அச்சுக்கூலியும் தவிர எந்த நூலையும் காசு கொடுத்து உங்களால் வாங்கி விடவே முடியாத சிந்தனைகளை எப்படி பணம் கொடுத்து வாங்க முடியும் அவ்வளவு உயர்ந்தது அவன் புத்தகத்தை எப்படி மிஸ் எழுதுறது ஒரு பாட்டு சொல்றடா எழுது நீ தான தனந்தன தான தனந்தன தானா தன தான தனந்தன தான தனந்தன தானா தெரியல மிஸ் சரி இப்படி சொல்றேன் அந்த வயசு பையனுக்கு புரியற மாதிரி அவ வானத்து நிலாவ வளர்ச்சி போட்டு வச்சிருக்கா போட்டு அவ வானத்து நிலாவ வளர்ச்சி போட்டு வச்சிருக்கா போட்டு அது அத்தா தொட்டு இவ்வளவுதான் கவிதை எழுதுவியான்னு விட்றங்க மிஸ் நான் எழுதிக்கிறேன்ட்டான் விட்டுறங்க விட்டுறங்க நான் எழுதிக்கிறேன்ட்டான் எழுதிட்டு வந்தாங்க அத சொல்லிட்டு நான் முடிவு போறேன் எழுதுங்க குழந்தைகளை படிங்க எழுதுங்க உங்களுக்கு என்று ஒரு உலகத்தை உருவாக்கி கொள்ளுங்கள் ரொம்ப நேரம் ஓடையே இருக்காதுங்க தனிமையில் புத்தகத்தோடு இருங்கள் வாசிங்க ரொம்ப அற்புதமான ஒரு பீல் வகுப்பறைகளில் இருந்து வெளியேறி நூலகங்களில் உங்களுடைய துறை சார்ந்த நூலகளை மட்டும் வாசிக்காமல் இலக்கியங்களை வாசித்து அதில் கொஞ்ச நேரம் அப்படி இழைப்பாரி கொண்டு வாருங்கள் அது உங்களுக்கு ஆயுளை கூட்டி தரும் உங்களுக்கு சக்தி நிலையை கூட்டி தரும் நான் சொல்லுகிறேன் அவன் குழந்தை வந்து அடுத்த நாள் டைரி கொடுத்தான் எழுதி இருந்தாங்க அதுவும் எனக்கு போட்டோகிராபிக்கல் மெமரி அப்படியே சொல்றேன் கண்ணுக்குள்ளிருக்கு காவேரி போல காத்து இருக்கும் பொண்ணு அந்த பொண்ணை பத்தி தான் எழுதியிருக்கிறான் அவனால அங்கிருந்து வெளியில ஏற முடியல அவனுக்கு இன்னும் பயிற்சி தேவை நான் சொன்ன அவன் வளைச்சு போட்டு வச்சிருக்கா போட்டு அவன் சொல்றான் இருக்கு காவேரி போல இருக்கும் பொண்ணு அப்ப காவிரி வரல பிரச்சனை காவிரி பிரச்சனை தலை பிரிச்சு ஆடுற நேரம் அவன் எழுதுறான் இருக்கு காவிரி போல இருக்கும் பொண்ணே பக்கம் ஓடி வாடி என் கண்ணே நான் காத்து காத்து நின்று மனசு வாடி போச்சு ஏங்கி என்ன வாட்டுவதேனும் பாங்கி பாங்கினா தோழி சங்க இலக்கியங்கள்ல அவனுக்குள்ள இருக்குங்க வார்த்தைகள் பெய்யமழையில மின்னல போல முகத்தை நீயும் காட்டி என் உசுரை கொஞ்சம் வாட்டி நான் செத்து செத்து பழைக்க நீயும் போகிறியே நில்லு என்னை கொல்லுவதேன்னு சொல்லு நீ ஓடக்கரையில வளைஞ்சி நெளிஞ்சி நடக்க அழக பாத்து இந்த அன்னத்தில் இருக்குது வேத்து வழி போகும்போது நின்று முகத்தை நீயும் கொஞ்சம் காட்டு இந்த உசுரை இன்னும் வாட்டு நீ வயிற போதில வளைஞ்சி நெளிஞ்சி கோலம் போட்டு பழக அத்தா ரசிக்க அந்த அழக உம் கொலுசு சத்தம் குலுங்க குலுங்க ஏங்குதடி நெஞ்சு வஞ்சி நீயும் வந்து கொஞ்சு என் மாம வீட்டு மயில நீயும் மாறி போகலாமா என்ன வாட்டி வதக்கலாமா நான் கொஞ்சம் கொஞ்சம் வஞ்சி நீயும் மிஞ்சி போகலாமா மனச போட்டு மிதிக்கலாமா முடிச்சான் நான் சொன்னேன் இல்லடா கவிதை முடியலடா நான் என்னமே நான் கவிதை முடியலடா மனச போட்டு மிதிக்கலாமான்னு முடிச்சிருக்க அறம்பாடுற வேணா நல்லதா முடியும் நல்லதா வாழ்க்கை நல்லா இருக்கணும் நான் நல்லதா முடியும் சரி மேடம் அடுத்த நாள் எழுதுறாங்க ஒரே ஒரு பேரா எழுதிட்ட போட்டு அழஞ்ச தண்ணி மேல நீ காலு மேல காலை போட்டு அழஞ்ச தண்ணி மேல என் மனசு பதிஞ்சதால நான் ஓட்ட போட்ட ஓடம் போல ஆடு ரேண்டி சாலம் நாம கூடுவது எந்த காலம் குழந்தைகளே எழுதுங்கள் என் அனுபவத்தை நான் சொல்லுகிறேன் மிக பெரிய பெரிய ஜாம்பவான்கள் எழுதிய எழுத்துக்களையும் வாசித்திருக்கிறேன் மிக சாதாரணமானவர்கள் எழுதிய எழுத்துக்களையும் வாசித்திருக்கிறேன் மனிதர்கள் தான் உயர்ந்தது தாழ்ந்தவர்கள் என்று பேசப்படுகிறார்களே தவிர எழுத்துக்கள் எப்பொழுதும் உயர்ந்ததாகவே இருக்கின்றன அந்த உயர்ந்த எழுத்துக்களை கைவசப்படக்கூடிய வாய்ப்பும் பாக்கியமும் ஆசிர்வாதமும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்கின்ற வேட்கையோடு உங்கள் அத்துணை பேருக்கு மீண்டும் தமிழ் வாழ்த்தை வெளிப்படுத்தி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்